நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இது சிவகாசியிலேருந்து வாங்கி வந்த 3 பெட்டி, 2 பெட்டி காலி பண்ணி விட்டேன். இன்னும் இதை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெடிகளும் வான வெடி, யானை வெடி நிறைய இருக்குது. பூனை வெடி மட்டும் இல்லை. பிறகு வந்தால் நான் மீண்டும் போடுகிறேன். புஸ்வானம், சங் சக்கரம், டைம் பாம், அணுகுண்டு, அணுகுண்டு பாம், புல்லட் பாம். ஓகே, இன்னும் வெடிகள் உள்ள நிறைய இருப்பதால் என்னால் இது 1000 வாஸ் சர சவுண்டுகள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏகப்பட்ட வெடிகள். இதுதான் ஆனவெடி. இது ஆனவெடி. பூனை வெடி இன்னும் வரவில்லை, மன்னிக்கவும். இதை பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டியதில்லை, புதுசாக வந்து இருக்கிற இது இன்னும் எடுத்துக்கொண்டு போகலாம். இதுவும் அதேபோல் வான இதுதான். இது கம்பி மத்தாப்புகள், இன்னும் பெரிய பெரிய கம்பி மத்தாப்புகள் இன்னும் அந்த பாக்ஸில் இருக்கிறது. இதை வெடிக்கிறதுக்கு ஒரு ஆண்டுகள் ஆகிட மாட்டேங்குது. இது 1000 சரவெடி. ஓகே, இது சங்கு சக்கரம். இது லட்சுமி. இது டபுள் ஷாட். இது லட்சுமி கட்டு.